வணக்கம். இன்றைய தினம் ஆடி வெள்ளியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கும் தை மாத வெள்ளிக்கும் என்று ஒரு தனி பெருமை உண்டு. அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வரும். வாரக்கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். சகல செல்வங்களும் கிடைக்க வெள்ளிக்கிழமை விரதம் உதவும். திருமகள் அருளை பெற்றுத்தரும். ஆடி வெள்ளியன்று குத்து விளக்கு பூஜை செய்து சுமங்கலிகளுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தால் நற்பலங்கள் வந்து சேரும். கிராமங்களில் ஆடி வெள்ளி என்று வேப்ப இலையை கொண்டு வந்து வீட்டின் வாசலில் கட்டி வைப்பார்கள். அத்துடன் ஒரு சிறிய பித்தளை சொம்பு நிறைய தண்ணீரை ஊற்றி அதில் ஸ்பூன் மஞ்சள் தூள், குங்குமம் இரண்டும் போட்டு இந்த தீர்த்தத்தை குலதெய்வம் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்வார்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.